ஓம் சரவணபவ. வணக்கம். ALP ஜோதிடர் லோகநாதன், கோயம்புத்தூரிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற நான் படித்த ஏட்டுக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அச்சய இலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லிக்கிறேன். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் நான் போடுற ஜாதக ஆய்வுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வரணும் அப்படின்னா வந்து நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஜாதகம், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாதகம் அப்படின்றது ஒரு 25 வயது கடந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தை இந்த பெண்ணுடைய பெற்றோர் எனக்கு அனுப்பிச்சு உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்து சொல்ல சொல்லியிருந்தாங்க. அதன்படி பார்க்கும்பொழுது இந்த பெண்ணுடைய ஜனனகால லக்னமாக வந்தது மீன் லக்னம். ஜனனகால ராசி அப்படின்றது மகர ராசி, உத்திராடம் 2 நட்சத்திரம். அப்போ 25 வயது ஆயிட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம ஏஎல்பியில் வந்து வயதுக்கேற்ப லக்னமும் ராசியும் வளரும் அப்படின்றது தான் நம்மளோட அடிப்படை. அப்போ அதன்படி இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் போயிட்டு இருந்த அட்சய ராசி அப்படின்றது வந்து கும்பராசி. அதில் ராகு பகவான் தசை நடத்திட்டு இருக்காரு. அப்போ ராகு பகவான் எங்கேருந்து கும்பராசிக்கு 6ஆம் இடமாகிய கடகத்திலேருந்து திசை நடத்துகிறாரு. அப்போ அது வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்காதுன்றது தான் வந்து நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். அதே போல் இப்போ நடப்பு அட்சய லக்னம் அப்படின்றது மிதுன லக்னம் போயிட்டுருக்கு. மிதுன லக்னத்திற்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அப்போ அந்த புதன் பகவான் வந்து 1க்கும் 4க்கும் ஆதிபத்தியம். ஏன் 4 அப்படின்னா வந்து கன்னி வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ 1க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் வாங்கி அவர் எங்கே இருக்கிறார்? பாக்கிய வீடான 9ஆம் வீடான கும்பத்தில் இருக்கார். அப்போ நல்லா தான் இருக்கார். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம பார்க்கும்பொழுது 7ஆம் வீட்டை பார்க்கணும். 7ஆம் வீடு அப்படின்றது வந்து மிதுனத்துக்கு 7 அப்படின்றது தனுசு வீடு. தனுசு வீட்டோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் அப்படின்றவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு 11ஆம் வீடாகிய மேஷத்தில் இருக்கார். அப்போ நல்ல நிலையில் தான் இருக்கார். ஆனால் இந்த குரு பகவான் அப்படின்றவர் வந்து மீன வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. மீன வீடு அப்படின்றது 10ஆம் வீடு. அப்போ இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை உங்களோட எதிர்பார்ப்புனால ஒரு அழுத்தம் இருக்குன்றதை இங்கே நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து முதல் பாயிண்ட். இப்போ அடுத்தது வந்து இந்த மிதுன லக்னத்தில் இப்போ இயக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 3 செவ்வாய் பகவான். அவர் எங்கிருந்து இயக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன வீட்டுக்கு 10ஆம் வீடாகிய மீனத்திலிருந்து இயக்கிறார். இது வந்து இந்த காலகட்டங்களில் ஜாதகருக்கு ஒரு அழுத்தம் அப்படி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மிருகசீரிடம் 3 அந்த காலகட்டங்களில் திருமணம் அப்படின்னு என்னன்னு கேட்டோம் அப்படின்னா கடந்து போன நிகழ்வுன்னு சொல்லுவோம். ஏஎல்பி படித்தவங்க கடந்து போன அப்படின்றத என்ன குறிப்பிடுவோம் அப்படின்னா, இப்போ முன்னாடி போன முந்தைய காலகட்டங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வரன் வந்திருக்கும், பேச்சுவார்த்தை அளவில் ஏதோ ஒரு காரணத்தினால அது தடைபட்டு போயிருக்கும். இப்போ அந்த வரன்களை மீண்டும் தொடர்பு பெறலாம். அவங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள மீண்டும் தொடர்பு பெற்று பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது ஒரு புரிதல். இப்போ நம்ம வந்து நடப்பு திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்சய ராசியில் நடக்கும் திசை வந்து ராகு பகவான் திசை. இப்போ இவங்க வந்து மிதுன லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலேருந்து அது நடக்குது அப்படின்னா 7ஆம் வீடு அப்படின்ற திருமணஸ்தானத்துக்கு அது 8ஆம் வீடாக போயிடுது. அப்போ இந்த காலகட்டங்கள் அந்த திசை வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்காதுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ இவங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இவங்க எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டால் தான் வந்து அதுக்கான விஷயங்கள் வந்து எது நடக்கும். இப்போ மிருகசீரிடம் 3 இந்த காலத்தை இவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா வந்து மிருகசீரிடம் 4 அப்படின்றது வந்து அது எதிர்காலமாக போயிடும், திருமணத்துக்கான காலம் கிடையாது. அப்போ அந்த ஒரு காலமும் நமக்கு ஒரு பயன்பெறாமல் போயிடும். அப்போ நமக்கு மீண்டும் அது எப்போ பயன்பெறும் அப்படின்றப்ப வந்து நம்ம இந்த வருடம் நமக்கு ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி இருக்குது. இப்போ கோச்சாரத்தில் இப்போதைக்கு ராகு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா அந்த சிவப்பு நிறத்தில் மீனத்தில் நான் குறிப்பிட்டிருக்கேன் கட்டத்துக்கு வெளியில். இப்போ அங்கே இருக்கார். அப்போ ஏஎல்பி லக்னமான மிதுன லக்னத்துக்கு அது வந்து 10ஆம் இடம். அது வந்து எதிர்பார்த்த மாதிரி இப்போ இல்லை. அப்போ எப்போ வரும்னா இந்த வருடம் வந்து ஒரு ராகு கேது பகவான் பயிற்சின்றப்ப ராகு பகவான் என்ன அவர் வந்து இங்கே வருவார், நமக்கு இங்கே கும்பராசியில் அங்கே வருவார். அப்போ அந்த காலம் வந்து ராகு பகவான் ஒரு வழியை கொடுக்குறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த காலகட்டங்களில் நமக்கு இங்கே லக்னத்தில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் நம்ம பயணிக்கும் காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு திருமண காலமாக வரும். திருவாதிரை 1ஆம் பாதம்ன்றது திருமண காலம். அந்த காலகட்டங்களில் இங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா நம்ம எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு வரன் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம். இதுதான் வந்து அமைப்பு. இப்போ இந்த திருமணத்தை எப்படி நம்ம இது பண்ணுறப்ப அந்த பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணுன்றது தான் வந்து இதில் முக்கியமான விஷயம். மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார் அவங்க பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். இதுதான் நம்ம அவங்களோட எதிர்பார்ப்புகள் வந்து கரெக்டாக அதை எதிர்பார்ப்பை ரொம்ப வச்சுக்கக்கூடாது. இதுதான் நம்ம இங்கே வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதே போல் நம்ம இப்போ பரிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணுங்க அப்படி பண்ணுவோம். இதுக்கு நீங்கள் என்ன தான் பரிகாரம் பண்ணாலும் கட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் நடக்க போகுது. அப்போ நம்ம இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது மூலம் தான் இங்கே பரிகாரமே நடக்க போகுது. அப்போ நம்ம அதை கம்மி பண்ணிட்டோம்னா இங்கே நம்ம பரிகாரம் அந்த நிவர்த்தி நடந்துடும், அந்த விஷயம் நடந்துடும். அதைத்தான் நம்ம ஏஎல்பியில் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க.
அடுத்தபடியாக இவங்க வந்து இந்த காலகட்டங்களை, கடினமான காலகட்டங்களை கடந்து போகிறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பெண் ஜாதகர் என்ன பண்ணலாம்னா, அவங்களோட தாய் வழி தாத்தா பாட்டி இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் அடிக்கடி வாங்கலாம். இப்போ அவங்க இல்லைன்ற பட்சத்தில் அவங்க படங்கள் இருந்தால் அவங்க அதை விழுந்து வணங்கலாம். இல்லை மானசீகமாக அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு அவங்களோட ஆசீர்வாதங்களை பெறலாம். இந்த மாதிரி பெறறத மூலம் அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் அதீதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இப்போ நான் வந்து இந்த ஜாதகர் வந்து ஒரு நல்ல நிலையில் அவங்க உள்ளமும் இல்லமும் மகிழ்கிற மாதிரி ஒரு வரன் கிடைக்கட்டும்னு நான் அவங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து வேண்டிக்கோங்க. எனக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த அட்சய இலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமான நன்றிகளை சொல்லிவிட்டு, நீங்களும் உங்களுடைய பொன்னான நேரத்தை உபயோகித்து இந்த காணொலியை பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கும் நான் என்னுடைய நன்றிகளை சொல்லிவிட்டு மீண்டும் ஒரு நல்லதொரு ஆய்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.